சொந்தங்களே, நாங்கள் இப்போ என்னன்னு சொல்லி சொன்னா தமிழ் ப்ரோஸை பார்த்துருக்கோம்.
வவுனியால ஒரு சின்ன
எங்களுக்கு எல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அதாவது புளியங்குளத்தை வச்சு தான் பார்த்தோம்.
சேனல் பேர் என்ன?
அந்த எந்த சேனல்ல பேர் Logi Vlog என்று சொல்லியிருக்கு.
ஆ கொஞ்சத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன, அதாவது என்ன பேட்டி கண்ட பேட்டி கண்டா நான் எப்படி பயணம் போறேன்னு சொல்லி.
Logi Vlog. வணக்கம் சொந்தங்கள், நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னா புளியங்குளத்தில் நிற்கிறேன். நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளை பார்க்க போகிறோம். யாருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஜெஃப்னாவில இருந்து எங்களோட தமிழ் ப்ரோஸ் வந்திருக்கிறார். அவரை welcome பண்ணுறதுக்கு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் அப்படியே வீடியோ welcome to Vavuniya.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி சுகமா?
நல்லா சார், நீங்க
நல்லா சுகம்.
எப்படி போகுது?
ஓகே, நார்மலாக போயிட்டு இருக்கு. என்ன சொல்றது, நல்ல பயணம்.
பரவாயில்ல. காலையில் கைக்கு நோக்களும் இல்லை, அது வெயில் களைப்பு மட்டும்தான்.
ம் ம்
காலை அந்த பின்னிரவும் காலை தான் இல்லை, இவ்வளோ தூரம் நடக்கல, பழகிட்டுது.
ம் பழையது என்ன ஷூவெல்லாம் போட்டு தானே ஓகே தானே? என்ன ஓகே, பார்க்குறேன், நான் எல்லா வீடியோஸும் பார்க்குறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
நான் உங்களோட யூடியூப் சேனல் ஒன்று செய்கிறேன், லோஜி விலாக்னு சொல்லி.
அன்னைக்கு ஆ என்ன பேர்? லோஜி உலக.
ம் வேறு அப்போ எனக்கு இப்படியே போயிட்டு எங்கள் வவுனியா போயிட்டு
இன்றைக்கு வவுனியால டூர் கன்ஃபார்ம். அதுக்கு பிறகு அனுராதபுரம் போய் புத்தளம் போய் புத்தளத்துல இருந்து இங்கால குருநாகல் ஏறி, குருநாகல்லேருந்து மாத்தளை ஏறி அப்படி அப்படி மலையத்தை சுற்றி வந்து இங்கால கீக்கால வந்து கீக்கால கம்பகா கொழம்பு அப்படி கலையால போய் இங்கால கிழக்கு மாநிலம் வந்து இல்லை இடைக்க புலனூர் அந்த திருவண்ணாமலை அந்த கன்னியா பக்கங்கள் புலனூர் வந்து இப்படி இங்கால வந்து முல்லைத்தீவு வந்து முல்லைத்தீவு ஏற்கனவே கவர் ஆகிட்டுது.
ம் ஓ ஓ ஓ கவர் ஆகிட்டு தான்.
நான் முல்லைத்தீவு வந்து மன்னார் விட்டு வச்சிருக்கேன். என்னடா மன்னார் போகிற பாதை கொஞ்சம் அப்செட்டாக இருந்தது. அப்போ மன்னாருக்கு முல்லைத்தீவு வந்து திருப்பி யாழ்ப்பாணம் நல்லூர்லேயே முடிப்பேன்.
ஆமாம் ஆமாம். ம் அப்படின்னா இப்படி தான் மாறுது. மன்னாரால வந்து அப்படியே சங்கப்பட்டியால் பூநகரியால் போய் அப்படியே ஜஃப்னால பண்ணி.
ஓ கடை ஓ அப்படி ம்
ம்
எப்படின்னா முல்லைத்தீவுன்னா பரந்தஞ்சந்தி வந்து தான் முடிப்போம்.
இந்த இவரும் என்னோட தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கார். மாங்குளத்துல ஜாயின் பண்ணவர்.
ஆ அவரை காட்டு, வீடியோவில் காட்டு வாங்க.
நண்பன் வர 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 அது சூ பிரச்சனை இல்லை.
சூகரடி போனது கீழே காலில் போனோம்.
ஏண்டா இதுக்குள்ளேயும் நிறைய அந்த இஷ்யூஸ் போய் கொண்டிருக்கு. நிறைய பேர் வேற வேற மாதிரி கட்சி கொண்டிருக்காங்க. எல்லாம் அதெல்லாம் நாங்கள் கணக்கெடுக்க இயலாது.
அதெல்லாம் இல்லை, அப்படி கிடைச்சாலும் உங்களோட வீடியோ ஏதோ ஒரு இடத்துல பார்த்து ஏதோ ஒரு ஆசையில தானே பார்த்து கமெண்ட்ஸ் வருது.
பார்க்குறாங்க பார்க்குறாங்க பார்க்குறாங்க. அதான் அதான் நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி நான் கவலைப்படுறது. முந்தி சும்மா ரியாக்ட் பண்ற மாதிரி இருந்தது. இப்ப கடுமையா யோசிச்சு பார்க்கல ஏதோ ஒரு விருப்பமோ வெறுப்போ ஏதோ ஒன்று இருந்து என்ன பார்க்க கொண்டு தூண்டுது தானே, அது
இப்போ பழகிட்டாரு பழகிட்டாரு.
ஆமாம் ஆமாம்,
எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
விருப்பமாக இருந்தாலும் சரி வெறுப்பாக இருந்தாலும் சரி எங்களோட வீடியோவை பார்க்கணும்.
பார்க்குறாங்க பார்க்குறாங்க.
நண்பன் ரெண்டு பேர் இருந்தவங்க அவங்களை ஏற்றி அனுப்பியாச்சு, அங்க வவுனியா அனுப்பியாச்சு.
ஆ ஆ ஆ
நண்பன் மாங்குளத்துல ஜாயின் பண்ணவன். அவன் இருபத்தஞ்சு நடந்தான், அதாவது என்னோட ஃபுல்லா நடந்தான்டா இவனும் இருபத்தஞ்சு தொட்டமா இருந்தான்.
ரைட் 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 ரைட்.
அதாவது என்ன யாழ்ப்பாணம் துவங்காட்டியும் அப்படி முடிக்கல கிடிக்கல அப்படி இருபத்தஞ்சு மாவட்டம் வந்துருக்கு.
ஆ ரைட். அவரும் சேனல் செய்கிறாரோ?
ஆ இல்ல இல்ல, நண்பன் எனக்கு சின்ன பாதி சின்ன
சேனல் செய்கிறாரா உங்களோட நண்பனோ?
வாங்க.
மற்ற ரெண்டு நண்பர்கள் உதவி செய்ததால அவைகள் இப்ப ஈழாக இப்ப போயிட்டு
மற்ற உங்களோட அந்த என்ன டிரான்ஸ்ஃபார்மேஷன் எல்லாம் எப்படி சொல்றது, அந்த நீங்க கொஞ்சம் ஃபேட்டா இருந்து உங்களோட அந்த ஜிம் வீடியோக்கள் அது இது எல்லாம் வந்து வேற லெவலா, அதெல்லாம் பெரிய
அது பெரிய வரலாறு.
அது.
இன்ஸ்பிரேஷன் எல்லாருக்குமே. ஏன்னா ஏன்னா உண்மைதானே.
அது இப்ப போய் ஒர்க் அவுட் இருக்கு.
இப்ப நேற்று ஒரு பதினஞ்சு இருபது நேற்று சக்கரை பாண்டியோட வந்து கிளிப்ஸ் அடிச்சாங்கன்றது அவளாண்டுக்கு
இப்ப போய் ஒரு ஒரு மத்தியானம் ஒர்க் அவுட் நடக்கும். இனி இந்த களைப்போடையும் ஒர்க் அவுட் நடக்கும்.
இல்ல இல்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துல டக்குன்னு எல்லாம் மாறுறேன்.
கஷ்டப்படுது.
என்னோட
ஓ கட்டாயம் மாறணும். என்னன்னு சொன்னா உங்களோட
இல்ல என்னன்னு சொன்ன குறிப்பிட்ட ஆளுன்னு சொல்றதை விட எனக்கு ஏழு வருஷம் ஜிம் பண்ற ஃபீல்டுக்கு இருக்கிறேன்.
ஆ
அதை அடிச்சு அடிச்சு ஓடி மசில்ஸ் மெமரி இருக்கிறதால நான் டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு மாத்திரை டக்குன்னு டயட் பிடிக்க வந்துடுறேன்.
பெருசா
மற்றது என்ன பிரச்சனை, உங்களோட வீடியோ பார்த்தா நான் ஜிம்முக்கு போனேன். சரியோ, ஒரு மாசம் போனா எனக்கு ஒரு மாசத்துக்கு மேல போயிடலாம் போயிட்டு.
ஆ ஆ தொடர்ச்சியா ஜெயிக்கல, தொடர்ச்சியா ஜெயிக்கல
என்ன எல்லாம் ஒரு சேஞ்ச் தானே.
ஏன்னா ஜிம்முக்கு போய் தான் இந்த உடம்பு வந்து
வேற.
என்னண்டு
ஜிம்முக்கு போய் விட்டா அப்புறம் உடம்பு வந்து
ஆ
ம்
இங்கே ஜிம் இல்லை, அங்கே உள்ள இருக்கு ஜிம் இல்லை.
வந்து இல்லைண்ணா வவுனியால இல்லையா?
அங்கே பியூட்டி செலவுன்னா அங்கே போகிறது
ஆ
சொந்தங்களே, நாங்க இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா தமிழ் ப்ரோஸை பார்த்துருக்கோம்.
வவுனியால ஒரு சின்ன
எங்களுக்கு எல்லாம் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதாவது புளியங்குளத்தை வச்சு தான் பார்த்துருக்கோம். அவர் அடுத்த கட்டம் வந்து எங்க போறாருன்னு சொல்லி சொன்னா வவுனியா போயிட்டு வவுனியால அப்படி அண்டாபுரம் இன்றைக்கு வவுனியால ஸ்டே பண்ண போறாரு.
ஸ்டே பண்ண போறோம் வவுனியாவில.
ஸ்டே பண்ண போறாரு. கட்
அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் இலங்கை சுற்றி சைக்கிளில் வந்தேன். இருபத்தஞ்சு மாவட்டம் தான் பிளான் போட்டேன் புஸ் சைக்கிள்ல. புஸ் சைக்கிள் வந்து
ம்
அது நார்மல் பஸ் சைக்கிள், எங்கட மினி சைக்கிள்.
அது சும்மா சாதாரண ஆ
பார்த்தேன் பார்த்தேன் அந்த வீடியோஸும் பார்த்தேன் நான். ஒரு பேக் ஒன்று அடிச்சு அப்படி இப்படி போன அந்த வீடியோஸ் இல்லை நாங்கள் அப்ப இருந்து ஃபாலோ பண்ணி கொண்டா இருக்கோம்.
ஆ ஆ அதுல ஆ அதுல பதினாலு மாவட்டத்துல மரம் பத்தினா இந்த இரவு நேரத்துல வவுனியா கடந்தாலும் இங்க வைக்கல. வவுனியால வந்து இந்த அங்கால புத்தளம் நின்று கிட்டத்தட்ட பதினாறு பதினோரு மாவட்டங்கள் இருக்குது. அவ்வளவு மாவட்டத்திலையும் வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். வவுனியால ஓகே மாதிரி இருக்குது.
ஓ கட்டாயம் கட்டாயம் சரி.
ஏன்டா ஆர்டி அவங்க எல்லாம் இதெல்லாம் கேட்கல தானே நான் மரம் வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ அம்மா கண்ட வீடியோஸ் எல்லாம் கனடா போனா இந்த வீடியோஸ் எல்லாமே நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவேன்.
ம் மற்றது நான் எங்களை கொண்டு இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்தது உங்களை மாதிரி உறவுகள் தான். என்னன்னு சொன்னா வந்து சப்போர்ட் தந்து நேற்றெல்லாம் எங்களோட சேர்ந்து எனக்கு நண்பர்கள் உறவுகள் எல்லாம் நடந்து வந்தது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அப்படி ம்
நான் நான் நேற்று வந்தேன்னா நேற்று வேற எங்களை வாகனம் இடையில பழுதா போயிட்டு அப்ப திருப்பி போனா நேற்று ஜோதிச்சன் வந்தா உங்களை நீங்க மாங்குளத்துல நிக்கிறீங்கன்னு வீடியோ போட்டீங்க.
ஆ ம்
அப்ப அதை பார்த்துட்டு உங்களை இடையில காணலாம்னு சொல்லி பெரிய ஒரு இதோட தான் வந்தேன் நான்.
ம் ம்
நேற்று காண கிடைக்கல. அப்ப நான் யோசிச்சேன் நீங்க நேற்று கடந்துட்டீங்க, அதாவது இதை விட்டு கடந்துட்டீங்கன்னு தான் யோசனை வந்தேன்.
ம் ம்
இன்றைக்கு உங்களை திடீர்னு கண்டது பெரிய சந்தோஷம், எனக்கு மிக்க சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம். நன்றி அண்ணா.
கட்டாயம் இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இவர் எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறீங்க, அதுல எந்த ஐயமும் இல்லை. இனியும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவர் இந்த பயணத்தை நல்ல வடிவா முடிச்சு ஜெஃப்னாக்கு வந்து சேரணும்னு சொல்லி நாங்க எல்லாம் இறைவனை பிரார்த்திச்சு கொள்வோம். நீங்களும் அதே மாதிரி அவருக்கு கட்டாயம் ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க
ஆளை பார்க்க எப்படி இருக்கு? ஆளை பார்க்க எப்படி இருக்கு? ஜாக்சன் மாதிரி இருக்கா?
இருக்கு.
நான் தான் ஜாக்ஸ் வேன்.
வேற என்ன விசேஷங்கள்?
வேற விசேஷங்கள் நல்லபடி இல்ல.
என்ன குடிப்போம்?
இப்பதான் நீங்க அண்ணன் வாங்கி தந்தார் நீங்கள்.
இல்ல நாங்க ஏதாச்சும் வாங்கி தரோம்னா நீங்க குடிக்கணும்.
இது என்னப்பா நீங்கள் குடிங்க வாங்க உங்கள்ட்ட கிடக்கு.
என்ன குடிப்போம்? இல்ல வாங்க, அது வேற. நீங்க எங்க ஏரியாவுக்கு வந்துருக்கீங்க, அப்ப நீங்க தான் கரெக்டா, நாங்க தான் வாங்கி தரோம்.
அதான் அந்த மேங்கோ ஜூஸ் சொல்லுவோம், குடிச்சு போட்டு போவோம் நாங்கள்.
வாங்க.
அந்த மேங்கோ அந்த மேங்கோ
அந்த அதுல இருக்குது, அங்க அதுல இருக்குது.
எது
இந்த பேக்கெட்ல
பக்கெட் வாங்கிடு.
இதா
இந்த
வாவ் போமோ போம்
இதா வாங்க
என்ன குடிக்கல நான் கணக்க குடிச்சிட மாட்டேன். நான்
ஆ அது
இது இது குடிங்க ஜோக்கர் பேச
வாங்க.
இப்போ என்ன குடிச்சேன் நான்.
இல்ல பரவாயில்ல, நீங்க இருந்தாலும் குடிக்கணும். அங்கால கொண்டு போயினாலும் குடிங்க.
ஆ அங்கே அந்த மா மம்மன் இருக்கா?
எது இதா?
ஆ அது மேங்கோவா?
இதான் என்ன? இல்ல, இது என்னம்மா?
மேலே இருக்கு மேங்கோ வேற. மோம் மோ மேங்கோ தான், மேங்கோ தான்.
ஆ
மேங்கோ
மேங்கோ தான்.
ஆ ஒரேஞ்சு தான், ஒரேஞ்சு நல்லா இருக்கும் போல.
தான், மேங்கோ தான். ஆரஞ்சு நல்லா இருக்கு.
மேங்கோ வேண்டாம், முறைஞ்சிடுவோம்.
ஆ
மேங்கோ குடிச்சு குடிச்சு
ஆரஞ்சு தான் உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்குமா?
அண்ணா உங்களோட சேனல் பேர் என்ன அண்ணா?
அண்ணா, எந்த சேனல்ல பேர் Logi Vlog சொல்லி இருக்கு.
ஆ லோஜில.
Logi Vlog.
ம் கொஞ்சத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன், அதாவது என்ன பேட்டி கண்டவர், பேட்டி கண்டா நான் எப்படி பயணம் போறேன்னு சொல்லி பேட்டி கண்டவர். அதை நீங்கள் அவற்றை சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரோஜி
கண்டிப்பா உங்களோட சப்போர்ட்டுக்கு நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை மாதிரி வளர்ந்தாங்க சப்போர்ட் பண்ணாதான் நாங்க வளரலாம்.
மூன்று ரெண்டு காணும், ரெண்டு தான் நிற்கிறேன்.
ஏ
ஆ அவர்தான் வாங்கி தந்தவர் இப்போ.
ஆ பிரச்சனை இல்லை, அவரும் கொடுங்க, குடிக்கட்டும்.
இல்ல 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 என்ன வேணாம், அது
குடிங்க அண்ணா, குடிங்க குடிங்க, பரவாயில்ல, சும்மா படிங்க, எனர்ஜியா இருக்கும்.
குடிங்க குடிங்க. அண்ணா எங்கேயும் கண்ட வேறு கிடையாது உங்களை.
யாரு
வேறு எங்கேயும் கண்ட வேறு கிடையாது.
நான் யாழ்ப்பாணத்தில் உங்களை பார்த்தேன்.
எது வீடியோஸ்ல அப்படி இப்படின்னு மாட்டி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
இது டாக்டரா?
இல்லை
அதில் இருக்கு. இல்லை
இல்லை
இல்லை இல்லை இல்லை, அதுக்காக ட்ரை பண்ணவர் கிடைக்கல.
இல்லை வேறு ஒரு ஆள் இருக்கு.
ஏழு பேர் இருப்பாங்க. அதே மாதிரி ஏழு பேர் இருப்பாங்க.
ம்
டாக்டர்கிட்ட பேசிருக்கு போல.
வேற என்ன மாதிரி? இருங்க, இருந்து குடிங்க.
இல்லை இல்லை
களைப்பா வந்திருப்பீங்க, இருங்க இருங்க, முதல்ல இருங்க.
இல்லை இருங்க இருங்க.
நீங்க இருங்க, அதில் இருங்க.
ஆ இருங்க, நீங்க இருங்க.
வீடியோ இதை கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு மித்திர மூன்று நாள் மத்தியாலும் அது
பாதநாடு எங்க நீங்க முகமாலையில வந்து ஒரு ஹோட்டல்ல வெளியில தான் இருந்த நீங்க.
முகமாலையில் இல்லை, இந்த இது மாங்குளம்.
முகமாலையா மாங்குளத்துல
மாங்குளத்துல தான் வெளியே.
ஓ
வெளியில தான் இருந்த நீங்க. பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் கவலையா போயிட்டு.
இப்போ எந்த ஒரு வீடு ஒன்று வந்தது.
அது புக்கிங் ஆகி அது இதாகிடுச்சு.
ரைட் ரைட் ரைட்.
வேற ஆள் புக்கிங்.
என்ன நான் இந்த யாரு நம்மளோட சோமி வியூக்கு பார்த்தேன். அவர் காலில் ஒரு பெரிய
ம் தோப்பலாம்.
அது
ஒரு கிராஸ் இதா மாதிரி வந்திருந்தது.
அதை வச்சுட்டேன்.
அது ஏனென்றால் அந்த சூ சூ விளிம்பு இருக்கு,
அது சப்பாத்து இல்லை.
ஓ
அது கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். இந்த இந்த
அது இங்கே இது நான் ரெண்டாம் முதல்ல நடந்து அதை இந்த சுக பழக்கப்படுத்தினேன் பாருங்க.
ஓ
இந்த காயமாக இருக்குது பாருங்க, இது இப்படி பொக்குளம் ஆகினது.
ஓ ஓ ஓ
அங்கே போய் முதல் நாள் இங்கே நடந்தது இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் ஒவ்வொன்றுக்கே பொக்குளம் கீழே கீழே ஆக்கி
சப்பாத்து கடிக்கிறேன்னு தான்.
அந்த அண்டி கொண்டு இருக்கும் சைக்கிள்.
ஓமா.
இதாக்கிட்டு அதனால பழக்கம் இது இந்த இதுதான் முதல் பழக்கம் இதாகினது.
அடிக்கடி ஷூவை கலட்டி கலட்டி அப்படி வச்சு அப்படி இது பண்ணீங்கன்னு சொன்னா நல்லா. ஓகே, உங்களுக்கு பழகிட்டு நீங்க அந்த அந்த வீடியோ பார்க்கணும்.
இப்போ எல்லாம் கட்டிட்டேன்.
இது அதே சப்பாத்து மாதிரி தான் பழகி.
வேற சப்பாத்து புதுசாக போனேன்னு சொன்னா சரி வராது.
புது சப்பாத்து போட்டா இப்போ புதுசு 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 தேஞ்சிடும்.
அது இல்லை. ஆனா இது கன கர்நாடகா இது யூஸ் பண்ணிடலாம் எங்களோட நடதைக்கு.
சரி தம்பி, கொஞ்சம் சும்மா தானே எப்படிங்க?
பூ மாத்தியே ஆகணும் இதே ஒரு இடத்துல.
இல்லை இல்லை மாத்துறதும்
இவர் உங்களோட ஃபுல்லா வர ஐடியா தானோ?
அவர் நண்பர் வருவன் மாதிரி தான் கிடக்கு. நான் நம்பிக்கை இருக்கிற வர வேண்டும் என்ன சொன்னா எல்லாத்துக்கும் முன்னின்று நிற்கிறவர் எல்லாத்தையும் அவர் வருவேன் தான் நான் நம்புறேன்.
ஓ ஓ ஓ
கடைசியா போய் நல்லூர்லாம் இந்த கால் நிற்கும்.
கட்டாயம் கட்டாயம்
நல்ல இது சப்பாத்து புதுசு மாத்திடுறேன். புதுசு மாத்தினா பழக்கப்படும்.
பழக்கப்படாது.
இந்த பார்த்து கொஞ்சம் இது தேவை.
இதே முடல்ல தான் எடுக்க போறோம்.
எப்படி கிளிநொச்சி சைட் எல்லாம் எப்படி ஆதரவு கிடைச்சதா?
ஃபுல் சப்போர்ட்.
நல்ல சப்போர்ட் இருக்கு. நான் டிக்டாக்ல தான் வீடியோ எடுத்து போயில இல்லை யூடியூப்ல தான் வேலை.
டிக்டாக்ல போடுங்க. என்னடா இதுக்குள்ள போறதெல்லாம் ஃபுல்லா டிக்டாக் தான்.
டிக்டாக்ல என்னத்த
அப்படியே புக் பண்ணேன்னு சொன்னோம் தானே மாங்குள படியும் புக் பண்ணேன்னு சொல்லி தான் உங்களை நடத்த வந்து படியும்.
இது ஓ
அப்ப என்ன ரிலீஸ் ஆயினா ஓ
அது சின்ன பொடியான புக்கிங் கணக்கு இருக்கு.
இந்த கணக்கில் எடுக்கல.
மொத்தம் வந்து மூவாயிரம் கிலோமீட்டர்ஸ் தானே?
மூவாயிரம் கிலோமீட்டர் செவனாயிரம் நான் சொல்ல தெரியல எனக்கு.
மூவாயிரம் மட்டும் தான் சொல்லுவோம், ஆனால் அது கூட தான் வரும்.
ஆனா மூவாயிரத்துக்கு செவனாயிரம். இதுல ஆறு மணி நேரம் சில நேரம் நின்றுட்டு வாங்க, நின்றதெல்லாம் கணக்கில் இல்லை.
மற்ற பக்கம் எடுங்க. ஓ ஓ
இருபத்தி ஒன்று தசம் இருபத்தி அஞ்சு, அதாவது இன்னும் சரிக்கிற பத்து கிலோமீட்டர் நடக்க இருக்குது.
ஆ
ஓ சொல்லுங்க ப்ரோ.
முதல் அதாவது இது வரைக்கும் நடந்த கிலோமீட்டர் இந்த ஆப்பில் போய், அதாவது ஷாவான்னு சொல்லி ஆப்பில் போய் இந்த ஆப்பில்
என்னதுக்கு ரூம் எடுங்க உண்டு.
ஆ
தமிழ் ப்ரோஸ் சர்ச் பண்ணால்
ஓ நீங்கள் ஒரு ரூம் எடுங்க, நாங்கள் ஒரு
ஓ
இந்த இதெல்லாம் வெட்ட சொல்லுங்க.
இதில் இது வரைக்கும் நடந்த கிலோமீட்டர் பார்க்கலாம். அதாவது பரந்தனிலேருந்து வந்தது, அதாவது பரந்தன் வந்து அறுபத்தி மூணு கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன்.
ஓ ஓ ம்
அதாவது ஆக்டிவ் டைம் பன்னெண்டு ஹவர்ஸ் ஆக்டிவ், அதாவது ஆக்டிவ்ல நடந்தது.
ம் ம்
சரி சரி, நீங்கள் ஒரு ரூம் எடுங்க, நாங்கள் வந்து நைட் ரூம் எடுக்கிறோம், கணக்கு சரியா இருக்கு.
மற்ற இங்கால ஏழு ஹவர்ஸ் நாற்பத்தொம்பதுல நாற்பது நாற்பது.
ஆ ரைட் ரைட் சந்தோஷம்.
தம்பி.
Okay okay bro, bye சரிண்ணா.
Okay bro, bye.
போயிட்டு.